வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி 19ஆம் பாடல். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தமிலா அயில்வேல் அரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. வறுமை நீங்கி செல்வ வளம் பெருக இப்பாடல். வடிவும் வடிவென்றால் அழகு, தனமும் செல்வம், மனம் அறம் செய்யும் மனம், குணம் ஈகை குணம், குடியும் குலமும் உயர்குடி உயர்ந்த குலம், குடிபோகியவா எங்கே போகியவா, மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. மிடி என்ற வறுமை வெளிப்பட்டால் இவை யாவும் வேறு இடம் பெயர்ந்து போய்விடும் என்கிறார் அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் மிகுந்த செல்வ வளத்துடன் நற்குடியில் பிறந்த உயர்ந்த பண்புகள் நிறைந்த குலத்தில் பிறந்தார். தீய வழக்கங்களுக்கு ஆளானார். வறுமை என கொடிய நோயில் சிக்கினார். வறுமையாகிய தீயின் மேல் கிடந்து நெளி நீள் புழு என்று திருப்புகழ் பாடினார். தன்னை சுட்டி வறுமை தீயில் நெளி நீள் புழுவாக துடித்தாராம். வறுமை தோன்றின் வடிவு தனம் மனம் குணம் குடி குலம் ஆறும் நம்மை விட்டு ஓடி போய்விடும் என்கிறார். வறுமை வந்தால் மேனி அழகு குறைந்துவிடும். சத்தான உணவுகள் சாப்பிட முடியாதல்லவா? தனம் வைப்பு நிதி குறைந்துவிடும். மனம் அறம் செய்யும் மனம் பறந்து போய்விடும். அருங்குணம் ஈகை, ஈகைத்தன்மை ஒளிந்து கொள்ளும். யார் வந்து கேட்டாலும் அப்பா இல்லைன்னு சொல்லு. ஈகை குணம் ஒளிந்து கொள்கிறது. குடியும் குலமும் உயர்குலத்தில் பிறந்த நற்பண்புகள் சிதைந்து போகிறது. உயர்குடித்தன்மை கெட்டு போகிறது. பழக்க வழக்கெல்லாம் மாறுறதில்லை. வறுமை வந்துட்டால் என்ன பண்ணலாம்? யார்கிட்ட கடன் கேட்கலாம்? இல்லை எங்கே திருடலாம்? குணம் கெட்டு போச்சு. இதைத்தான் குறிக்கிறார். இதிலிருந்து வெளிப்பட வேண்டும். அடியந்தமிலா அயில்வேல் அரசே முருகப்பெருமானை வேண்டுகிறார். அருளில்லார்க்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகில்லை. அழகும் தனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா வேறு இடத்துக்கு இடம்பெயர்ந்து விட்டது. இவைகளை மீட்பது எப்படி? கொடியது கேட்கின் நெடிய வெவ்வேலோய் கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை என்கிறார் ஔவையார்.
இது என்ன என்ஜாய் பண்ணுற வயசு இல்லை. இளமையில் வறுமை கொடிது என்கிறாய். என்ன வழி? அடியந்தமிழா அயில்வேல் அரசே, வேற யார்கிட்ட போய் விழறது? அவர் காலில் தான் விழணும். ஆதி அந்தமும் இல்லா முழு முதற் கடவுளான வேலரசே, முருகப்பெருமானே, வறுமை என்னும் பாவி வெளிப்படாமல் என்னை காப்பாற்று. இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. வறுமையைப் போல் இல்லாமையைப் போல் கொடியது எது என்றால் இல்லாமையே. அதுக்கு அதுதான், அதுக்கு கொடுமை அதுதான், வறுமைக்கு கொடுமை வறுமை தான்ங்கிறார் திருவள்ளுவர். அவருடைய 10 பாடல்களும், அதாவது நல்குரவு என்ற தலைப்பில் எழுதிய 10 பாடல்களும் அருணகிரியார் சொன்ன கூற்றுக்கள் போலவே இருக்கும். ஈட்டி போன்ற கூர்மையான வேல் கொண்டு என் அறியாமையை நீக்கு. இவற்றிலிருந்து எல்லாம் நம்மை காப்பாற்றுவது முருகப்பெருமானின் ஈட்டி போன்ற வேல் என்கிறார். ஈட்டி போன்ற கூர்மையான வேல் கொண்டு என் அறியாமையை நீக்கி ஞானத்தை அளித்து என் வறுமையை பிடியிலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக என்கிறார். மக்களுக்காக வேண்டுகிறார். மக்கள் நலம் பெற அடியார்கள் உன்னை நினைத்த மாத்திரத்தில் அவர்கள் வறுமை நீங்க, செல்வமளம் பெருக, உன் கூரிய வேலால் மிடி என்ற பாவியை இடித்தருள்க, மனமும் குணமும் சிறந்து விளங்குக, எவ்வுயிரும் தம்முயிர் போல் என்னும் உயர்ந்த பண்பு மேலோங்கச் செய்க என்று இறைவனை பிரார்த்திக்கிறார் அருணகிரியார். இவ்வாறே அபிராமி பட்டரும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வடியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும், நல்லனையெல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமி அந்தாதியில் மக்கள் நலம் பெறுவதற்காகவே இவ்வறிஞர் பெருமக்கள் அருளிச் செய்த திருப்பாடல்கள் இவை அனைத்தும் நாம் பாடி இறைவனை வழிபட்டு வறுமை எனும் கொடிய பிணியிலிருந்து நீங்குவோமாக. Thank you.